அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது பிள்ளையார் கோயிலில் தோப்புக்கரணம் போடுவது ஏன்? தடங்கல்கள் ஒழிய கணபதி கோயிலில் வணங்கி வர பக்தர்களுக்கு மிகையான ஆர்வம் உள்ளது. இருந்தாலும் தோப்புக்கரணம் செய்வதில் பலரும் பின்தங்கி நிற்பதை காணலாம். அப்படியே செய்தாலும் கையை பிணைத்து இரு காதுகளிலும் தொட்டு உடலை ஒரு முறை குலுக்கிவிட்டு செல்வதை காணலாம். வலது கையால் இடது காதும் இடது கையால் வலது காதும் தொட்டுக்கொண்டு இரு கால்களும் பிணைத்து நின்று கொண்டு கை முட்டுகள் பல முறை தரையில் தொட்டு கணபதியை வணங்க வேண்டும் என்பது விதி. வேறெந்த தெய்வ சன்னதியிலும் தோப்புக்கரணம் இடுதல் என்ற விதிமுறை இல்லை. ஆனால் கணபதி சந்நிதானத்தில் இது மிக முக்கியம். இடது காலின் மேல் ஊன்றி நின்று வலது கால் இடது காலின் முன்பக்கமாக இடது பக்கம் கொண்டு வந்து பெருவிரல் மட்டும் தரையில் தொட்டு நிற்கவும். இடது கை பெருவிரலிலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்து வலது காதிலும், வலது கை இடது கையின் முன்பக்கமாக இடது பக்கம் கொண்டு வந்து முன் கூறிய இரு விரல்களால் இடது காதையும் பிடிக்க வேண்டும். பின்பு குனிந்து வணங்கி நிமிர்ந்து வருவதே தோப்புக்கரணத்தின் முறை. பக்தரை பொறுத்து இது எத்தனை முறை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யலாம். பொதுவாக மூன்று, ஐந்து, ஏழு, பனிரெண்டு, பதினைந்து, இருபத்தொன்று, முப்பத்தி ஆறு என்று பல கணக்கில் செய்வதுண்டு. இவ்வாறு செய்வதில் பக்தரிடமிருந்து தடங்கல்கள் விலகி செல்லும் என்றே நம்பிக்கை. அறிவியல் சம்பந்தப்படுத்தி பார்ப்போமானால் இதை புத்தியை உணர்த்தும் ஓர் உடற்பயிற்சியாக இதை காணலாம். இது இரத்த ஓட்டத்தை உணர்வடைய செய்யும், மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் என்று கண்டு வருகின்றோம். ஆகவே பிள்ளையார் கோயிலில் தோப்புக்கரணம் போட்டு நாம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.